கூடாது, ஒரு குறையும் வராது, கவலைப்படாதுங்கன்னு. நான் வந்து உங்க ஊர்ல மேட்டூர் அணை கிட்டக்க 18 பாலமா 16 பாலத்துல அந்த முருகன் கோயிலுக்கு நான் வந்து வேலை பார்த்தேன். 5 லட்சம் ரூபாய்க்கு மரம் செடியை வச்சு பெயிண்ட் எல்லாம் படம் வரைஞ்சேன். அங்க ஒரு வீணா போனவன் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு பொய் சொல்லி ஏமாத்திட்டு ஈபியில வேலை பார்த்துக்கிட்டு மக்களை பொய் சொல்லி செல்வராஜ் கட்டிய முருகன் கோயில் சொல்லி இந்த கோயிலெல்லாம் என்னென்ன செய்யக்கூடாது அவ்வளோ அக்குருவம் பண்ணி மரங்களை அழிச்சான். நான் வரைஞ்ச படம்லாம் அழிச்சான். நான் கீழே கடந்த ஒரு கல்லை எடுத்து எலியா செஞ்சு அவரை விநாயகர் போற மாதிரியும் அகத்தியர் செஞ்சு வைப்போம்னு சொன்னேன். அதை என்னென்ன செய்யக்கூடாது அவ்வளோ செஞ்சான். அதோட தண்டனை அவன் அனுபவிச்சிருவான், அணிவிப்பான். அந்த மாதிரி வரக்கூடாது. நான் சொல்லியிருந்தேன்னா மந்திரிக்கிட்டே அட்ரஸ் சொன்னா கோயிலை இடிச்சிருவாங்க. நான் இடிக்க பிறந்தவன வளர்க்க பிறந்தவன். அவன் செஞ்ச தப்புக்கு அவன் தான் தண்டனை அணிவிக்கணும். அந்த மேட்டூர் டேம்ல இருந்து வந்தா முந்தானத்தை அது வழியா வந்தேன்.
அப்படிங்களா?
மேச்சேரி மேட்டூர் போயிட்டு வந்தேன்.
ஆ.
கோபிச்செட்டிப்பாளையம் உட்காருங்க, கோபிக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ.
கோபியில யோகா சென்டர் இருக்கு, சென்டருக்கு வந்தேன்.
ம். ம்.
நீ நான் வரைகிற ஓவியம் மாதிரி ஓவியான்னு சொன்னதுக்கு எனக்கு ஓவியமா முருகன் போல இருக்கணும். உங்க அப்பாவுக்கு நன்றி, உனக்கு நன்றி.
நன்றிங்கய்யா.
என்ன படிச்ச, நீ என்ன செய்யற?
நான் பியூட்டிஷியனா இருக்கேன். பார்லர் வச்சிருக்கேன்.
சரி ரைட்டு, அதனால தப்பே கிடையாது. ஓவியா ஓவியமா இரு. உன் தொழில் நீ படிச்ச, எங்க போய் படிச்ச நீனு?
நான் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்க ஆரம்பிச்சேன்.
நான் diploma drawing master, biology student. பிறந்து வளர்ந்தது மதுரை, பூர்வீகம் தஞ்சாவூர். எல்லாரும் இருக்காங்க. இருந்து என்ன பண்ண, இப்போ இங்கே இருக்கேன், நாளைக்கு எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது. நீ இன்னைக்கு வந்து பார்த்தது உனக்கு சந்தோஷம். நீ நல்லா இருக்கணும்டா, ஒரு குறையும் வராதுடா. நீ எப்போ வேணாலும் பேச, எப்போ வேணாலும் வரணும். அன்பே சிவம் சொல்லு.
அன்பே சிவம், அன்பே சிவம், அறிவே செல்வம், அறிவே செல்வம், அன்பே கடவுள்.
அன்பே சிவம், அறிவே செல்வம், அறிவே செல்வம், அன்பே கடவுள். அன்பு இல்லாத இறைவன் இருக்க மாட்டாரு. லொன்னு உழுவக்கூடாது. அன்பா இரு, எல்லாம் நடக்கும். செய்யும் தொழிலே நம்ம கேவலம் கிடையாது.
செய்தோம்
அதை பத்தி இல்லை, நீ அழகுபடுத்துற பாக்குற.
செய்யும் தொழில்.
இறைவனே உன்னை காட்சியளிப்பார், சோதிப்பார். அதனால அந்த சோதனையில ஜெயிக்கணும். நம்ம வாழ்ந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும். சரியா? உனக்கு எல்லா உதவியும் கிடைக்கும், நல்லா நடக்கும்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ ஆச்சரியப்படுற மாதிரி உலகமே ஆச்சரியப்பட போறாங்க. நான் இந்த தொழில் தான் செய்யணும்னு யார் கொடுத்துருக்காங்களோ அந்த தொழிலை செய்யணும். இதுல கிடைக்குமா அதுல கிடைக்குமான்னு எப்படி கிடைக்கும்? அக்கறைக்கு இக்கரை பச்சை சொல்லுங்க.
அக்கறைக்கு
அக்கறைக்கு இக்கரை பச்சை. உழைச்சாதான் உண்டு. சும்மா படுத்துக்கிட்டு குப்பரை கட்டு வரும் வரும்னா பொத்துன்னு உழுகும். வருமா? வராது. வரும். நல்லா பேசணும், நல்லதை செய்யணும். நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறை பால் சிவஞ்சொத்து கொலநாசம். எதுவும் நம்ம செய்யும் தொழிலே தெய்வம். செய்யற தொழிலை நீ செஞ்சாலே எல்லாம் கிடைக்கும். கிருஷ்ணன் இன்று முதல் உனக்கிட்ட பாபா உள்ள வந்து உட்கார்ந்தாரு. நீ என்ன கேட்கறியோ உனக்கு கொடுப்பாரு. இந்த பாரு, காபி வந்து அவருக்கு டீ வந்து அவர் வாங்கி கொண்டு கொடுத்தாரு. அவர் எப்படி சிரிக்கிறாரோ அவர் உன் குடும்பம் சிரிச்சுவிடும். சிரிப்புனா ஆனந்தமா இருக்கும், கேவலமா நினைக்க கூடாது. இவளை தொட்ட உடனே இவன் வந்து நின்னாலா இல்லையா? பொய்யா நிஜமா? இவர் வந்த உடனே அப்ப எந்த ரூபத்துல சோதிக்க வந்திருப்பாளா இல்லையா? இறைவன் என்ன சொல்றாரு தெரியுமா? அதை தான் சொல்றாரு. கேவலமா யாரையும் பேசக்கூடாது, சோதிக்க கூடாது. சோதனை பண்ணுவாரு, சோதனையில ஜெயிக்கணும். இப்ப ஒருத்தர் வெளியில கேட்டாரு, நான் பாபா கோயில் இருந்தேன், எனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தாரு அப்படின்னு. ஆமா, உன்னை தேர்ச்சி எடுக்கிற எப்படி?
நீ ஓடுறியா இருக்கிறியா பாப்பான்னு பார்ப்பாங்க. பாதையை விட்டுட்டு உட்காங்க. இருப்பியா பாப்பையா நமக்கு உதவி செய்யான்னு பார்த்து தான் செய்வாங்க. அதனாலதான் கடவுள் நம்மளை சோதிப்பாரு. அதுல ஜெயிக்கணும். அப்பதான் நீ பாஸ் ஆகணும். நேற்று ஒரு டிரைவர் வந்தார், எங்களை வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. எங்க இருந்துன்னா அவர் கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலத்துல இருந்து வந்தாரு. மறுபடியும் திருப்பி வந்து முந்தானத்து வந்து கும்பகோணத்துல இவர் பாத யாத்திரை வர்றாருன்னு சொல்லி அண்ணாமலைக்காக போயிருந்தோம். யோகா சென்று பரிசு வாங்கிட்டு அந்த வண்டியில ஏறி அவரை போய் பார்த்துட்டு, பார்க்க முடியாதனால அவரை வண்டியில ஏறுறோம். அந்த டிரைவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த நீட் தேர்வுல தன்னுடைய பிள்ளை பாஸ் ஆகியிருக்காங்க. ஒரு ஏழ்மையான ஒரு டிரைவர். டிரைவர்னா எப்படி குடிகாரன், தண்ணி அடிக்கிறவன், பொம்பளை பொறிக்குன்னு சொல்லுவாங்க, பீடி குடிக்கிறவன், சாராயம் குடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் ஜெயிச்சு வந்து அண்ணாமலைக்கு 4 மணிக்கு வந்துடுவேன் சாமி, இன்னைக்கு ட்ரிப் அடிக்க வந்தேன், நீங்க என் கூட வாங்கன்னு சொன்னாரு. அதனால எனக்கு ஃப்ரீ பாஸா இருந்தாலும் அவர் வண்டியில வந்து திருச்சி மாறி வந்தம்மா. அந்த பிள்ளை நீட் தேர்வுல டாக்டருக்கு படிச்சிருக்கு. நீ நல்ல பிள்ளையா பெத்தேன்னா நல்லது நடக்கும். அக்கிரமமா பிள்ளைய பெற்றா அப்ப அக்கிரம பிள்ளை தானே வரும். அப்ப என்ன பண்ணணும்? நல்ல குழந்தையெல்லாம் பேசணும், அன்பா பேசணும், அன்பை சொல்லி கொடுக்கணும், சூதுவாது சொல்லி கொடுக்க கூடாது. அதனால கண்ணன் வந்த நேரம் நீ நல்லா இருப்ப. உன் கண்ணன் உன்னை காப்பாத்துவார், உன் குலதெய்வனை காப்பாத்துவாரு. எனக்கும் சொல்ல போனா யாரு தெரியுமா? கலியுக வரதராஜ பெருமாள், கொள்ளிட காவேரி. சித்திரை மாசம் பிறந்தேன்னு என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்பா அம்மா. ஆனா அது மாதிரி எங்க தாத்தா வந்து வளர்த்தாரு கந்தசாமி பிள்ளைன்னு மதுரையில. புரிஞ்சுட்டீங்களா? அவளை கஷ்டத்தை அனுபவிச்சு பட்டினா என்ன பசினா என்ன தவம்னா இருக்கணும். அப்படி இருந்து வந்தனாலதான் இந்த மாதிரி இருக்கணும். புரியுதா? கண் கலங்குன்னா நம்ம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. எது இவன் சிரிக்கலாம், இவன் எவ்வளவு கஷ்டப்படுக்கான்னு யாருக்காவது தெரியுமா? இவன் நினைச்சு பார்த்திருப்பாளா? நீ நினைச்சு பார்த்திருப்பியா? நீ நினைச்சு பார்த்திருப்பியா? நீ நினைச்சிருப்பியாம்மா? இவர் நினைச்சிருப்பாரா? இவங்க நினைச்சிருப்பாங்களா? இந்த பிள்ளை சம்பாதிக்கிறேன்னு வயித்தெரிச்சப்பட்டாங்க. ரெண்டு பேரும் எடுத்து வண்டி வாங்கிட்டு போறான். நல்லதுதான் எடுத்தா, தப்பான வழி போடலையே. ஒருத்தர் ரவுடி சாமியார்னு போட்டான். எப்படா போடலன்னு கேட்டேன். இல்லை சாமி, இந்த மற்றது பேசுனது அது உங்க கவர்ச்சிக்காக பேர் போற மாதிரி என்னைய போடக்கூடாதுல்ல. நான் சொல்ற கருத்துக்களை எடுத்துக்கணுங்க, தப்பா போடக்கூடாது. இவனும் சில வார்த்தைகள் போட்டான், அது தெரியாம இனிமே போட மாட்டேன். நல்லதை கருத்தை சொல்லணும், நாம பட்ட கஷ்டத்தை சொல்லணும். நாம பட்ட கஷ்டத்தை அடுத்தவங்க படக்கூடாது. நம்ம பட்ட கஷ்டம் அவனு நாசமா போகணும்னு சொல்லக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்குன்னு சொல்லணும். இப்ப இந்த இடத்துல பேச வைக்கிறது அண்ணாமலை. அண்ணாமலையில யார் இருக்கா? பாபா. அந்த பாபால காக்கக்கூடியது இது. உலகத்தை காக்கவும் இவங்க வந்தாதான் காக்கணும். நீ வேறு சோதிக்க வந்த முப்பெருந்தேவியர் பத்தாவதுக்கு 4 சக்தியில இவ ஒரு சக்தி தெரியாது. எல்லாரும் நல்லா இருக்க. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.